ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது முஸ்லீம் மதத்தை பொறுத்தளவில் மிகுந்த அதிக அளவு காணப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் இப்போ இன்டர்நெட்டு, இமெயில்னு இந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகிறப்போ சாப்பாட்டில் தொழுகை நடத்துறது 5 தடவை நடத்தணும், அந்த மாதிரி இது மாதிரி இன்னும் நிறையா கட்டுப்பாடுகள் நிறையா வந்து இந்த முஸ்லீம் மதத்தில் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதை பற்றி தங்களுடைய கருத்து என்னன்னு நான் தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறேன்.
என்ன கருத்துன்னா கேள்வி என்ன அதுக்கு?
கட்டுப்பாடுகள் இந்த கம்ப்யூட்டர் காலத்திற்கு உகந்தது தானா?
ஐயா கேட்குற கேள்வி, இந்த 21வது நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு, கம்ப்யூட்டர் யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு இஸ்லாம் சொல்லுகின்ற கட்டுப்பாடுகள் தேவைதானா? அது இந்த காலத்திற்கு உகந்து பொருத்தமானதானா? அவற்றை செயல்படுத்த முடியுமா என்று ஒரு சந்தேகத்தை கேட்கிறார். முதல்ல கட்டுப்பாடு தேவையா இல்லையா மனிதனுக்கு? கட்டுப்பாடு என்பது மனிதனுக்கு தேவை. கடிவாளம் இல்லாத குதிரைகளாக மனிதர்களை உலாவ விட்டால் அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவேதான் நம்மை படைத்த இறைவன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை நமக்கு வகுத்து தந்து, இப்படி வாழ்ந்தால் நீ வெற்றி அடையலாம் என்று இறைவன் சொல்லியிருக்கிறான். ஆனால் இப்போது கேள்வி, அது இந்த காலத்துக்கு பொருந்துமாங்கிறதான். சொல்வார்கள், மாற்றம் இல்லாதது மாற்றம் ஒன்றே என்று சொல்வார்கள். எல்லாமே மாறும், மாறாத ஒன்று ஒன்றென்றால் அது மாற்றம்தான் என்று சொல்வார்கள். பாரதி சொல்லுவான், என்னாலும் நிலைத்திடும் நூல் ஒன்றும் இல்லை. எல்லா காலத்துக்கும் பொருந்தி வரக்கூடிய ஒரு வேத புஸ்தகம், ஒரு நூலே கிடையாது, எல்லாமே மாறக்கூடியதான் என்று சொல்வார்கள். ஆனால் ஏன் இறைவன் வகுத்த சட்டங்கள் மட்டும் எல்லா காலத்திற்கும் பொருந்தி வருகின்றன என்பதை பற்றி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மனிதன் வகுத்த சட்டத்திற்கும் மனிதன் வகுத்த கட்டுப்பாடுகளுக்கும் இறைவன் வகுக்கின்ற கட்டுப்பாடுகளுக்குள்ள வேறுபாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் ஒரு கொள்கையை வகுக்கிற போது அவனுடைய அனுபவத்தின் அடிப்படையிலே சில முடிவுகளை செய்கிறான், அவனுடைய சூழ்நிலைகளுடைய தாக்கத்தால் சில முடிவுகளை செய்கிறான், அல்லது கற்பனையாக தன்னுடைய யூகத்தின் அடிப்படையிலே சில முடிவுகளை செய்கிறான். அது எல்லா காலத்துக்கும் பொருந்தி வர்றதில்லை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு காலத்தில் நமது நாட்டிலே சொன்னார்கள், தனி உடைமை கூடாது, எல்லாமே அரசுடைமை, எல்லாவற்றையும் அரசுடைமை ஆக்க வேண்டும், தனியார் துறையிலே எதுவுமே கொடுக்கக்கூடாது என்று ஒரு கொள்கை இருந்தது. அது அந்த சூழ்நிலை என்னவென்று சொன்னால், தனியார்கள் சுரண்டி கொண்டிருந்தார்கள். அதிகமான அளவுக்கு சுரண்டி கொண்டிருந்த போது சோசியலிசம் என்ற கொள்கை உச்சகட்டத்தில் இருந்தது. ஆக எல்லாத்தையும் நேஷனலைஸ் பண்ண வேண்டும், தேசியமயமாக்க வேண்டும் ஒரு கருத்து சொன்னாங்க. இப்போ அது மாறுது, பிரைவேட்டைசேஷனுங்கிறான். இப்போ பிரைவேட்டைசேஷன் தனியார் இடத்துல கொடுத்துறோம், அப்போ தான் நாட்டுடைய வளர்ச்சி வரும் என்று ஒரு கருத்து வருகிறது. நான் சொல்லுகிறேன், இனி மீண்டும் அரசுடைமைக்கு போக போகிறோம்.
தனியார்கள் அதிகமாக சுரண்ட போகிறார்கள், கட்டணங்கள் அதிகமாக ஆகப் போகின்றன. இப்போது மீண்டும் சொல்ல போகிறோம், அரசுடைமைக்குத்தான் போக வேண்டும் என்று சொல்ல போகிறோம். ஏற்கனவே பல நாள் நடந்து கொண்டிருக்கின்றன. மலேசியாவில் நான் போகிற போது சொன்னார்கள், தனியார் உடைமை முடிந்து மீண்டும் அரசுடைமைக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஆக இதெல்லாம் மாறும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இறைவன் அப்படி முடிவெடுப்பதில்லை. இறைவன் மனிதனுடைய இயற்கைக்கு ஒத்துப்போகக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் இறைவன் சொல்வான். மனித இயற்கையோடு ஒத்துப்போகாத எந்த கட்டுப்பாடுகளை நீங்கள் விதித்தாலும் அது நிலைத்து நிற்காது. உதாரணத்துக்கு துறவரம் பூணுதல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்லாம் அதை மறுக்குது, துறவரம் கூடாது. ஏனென்றால் அது மனித இயற்கைக்கு எதிரானது. இயற்கைக்கு எதிரான ஒரு கருத்தை சொன்னால் மனிதன் உடைத்தே தீர்வான். இப்போ அபாலிஷன் ஆஃப் பிரைவேட் ஓனர்ஷிப், தனி உடைமை கூடாது என்று சொன்னார். எல்லாம் பொது உடைமை, வெற்றி பெறவில்லை. மனிதனுடைய இயற்கைக்கு எதிரானது. தான் சம்பாதித்தது தான் வச்சுக்கிறோன்னு மனுஷன் ஆசைப்படுவான் இல்லையா? எல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்னா இவனுக்கு உழைக்கிற ஆர்வம் எங்கேருந்து வரும்? ஒன்றும் வராது. மாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. ஒரு காலத்திலே சொன்னார்கள், திருமணங்கள் பிரிக்கப்படக்கூடாது, திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர், ஆகவே அது இறுதி வரை ஒரு தடவை முடிந்தால் அது ஒரு தடவை திருமணம் புரிந்தால் கடைசி வரை அந்த உறவிலே தான் நிலைத்திருக்க வேண்டும். சில மதங்கள் சொன்னன, இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக என்று சொன்னன. ஆக டைவர்ஸ் என்பதே கூடாது. இன்னைக்கு என்னாச்சு? உலகத்தில் எல்லா நாட்டு சட்டங்களும் டைவர்ஸை ஏற்றுக்கொண்டு விட்டு மனித இயற்கைக்கு எதிரானது. ரெண்டு பேரும் ஒத்து போகலன்னா என்னங்க செய்ய முடியும்? வீட்டில் ஒரு சண்டையாக பிடிச்சிட்டு இருக்க முடியும் ரெண்டு பேரும். ஆக இறைவனுடைய சட்டங்கள் எப்போதுமே மனித இயற்கையோடு ஒத்துப்போகும். ஆக அந்த கட்டுப்பாடுகள் எப்போதும் வெற்றி பெறும். இது தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, சில விஷயங்கள் எந்த காலத்திற்கும் மாறிக்கொண்டே இருப்பதில்லை. அடிப்படை தன்மைகள் என்று சில இருக்கின்றன, அது எந்த காலத்துக்கும் மாறாது. உதாரணத்திற்கு ஆதிக்க மனப்பான்மை. இப்போ 4000 வருஷமா ஜாதி இருக்குல்ல, 4000 வருஷம் ஆகிப்போச்சு இல்லை. ஆக 4000 வருஷத்துக்கு முன்னாலே என்ன ஜாதி இருந்தோ அது இருக்கு. புத்தன் பாடினான், ஜாதி கொடுமைகளுக்கு எதிராக புத்தன் குரல் கொடுத்தான். எவர் கண்ணீரும் உப்புத்தான், எவர் குருதியும் சிவப்புத்தான் புத்தன். எல்லாரும் ரத்தம் சிவப்பு தாண்டா, எல்லார கண்ணீரும் உப்பு தாடான்னா. 2000 வருஷம் கழிச்சு பாரதிதாசனும் அதே பாட்டை தான் பாடுறார் இல்லையா? பெரியாரும் அதே கருத்தை தான் சொல்ல வேண்டும். ஆக மனிதனுடைய இந்த ஆதிக்க மனப்பான்மை 2000 வருஷம் கழிச்சு மாறல. இன்னைக்கு எய்ட்ஸ் நோய் என்று சொல்கிறோம். இதற்கு காரணங்களிலே ஒன்றே ஓரினச் சேர்க்கை, ஹோமோசெக்சுவாலிட்டி ஒரு காரணம். இது இப்போ உள்ள நோயா? இது 4000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த லாத், ப்ராஃபட் லாத், லூத் நபியினுடைய காலத்திலே இருந்த அதே அநியாயம் இப்போ நடக்குது. ஆக சில அடிப்படையான விஷயங்கள் எல்லா காலத்துக்கும் ஒன்றும் மாறிட்டு இருக்கக்கூடிய இல்லை. மனிதனுடைய அகச்சூழ்நிலைகள் ஒருபோதும் மாறுவதில்லை, புறச்சூழ்நிலைகள் தான் மாறிக்கொண்டே இருக்கும். உள்ளத்திலே பெரிய மாறுதல் ஏற்படுவதில்லை, புறச்சூழ்நிலைகள் மாறும்.
ஆகவே இஸ்லாம் என்ன ஏற்பாடு செய்யுதுன்னு சொன்னால், சில விஷயங்களிலே அது உறுதியாக இருக்குது, சில விஷயங்களிலே வளைஞ்சு கொடுக்கும். சில விஷயங்களை அடிப்படைகளை மட்டும் சொல்லிவிட்டு அடிப்படைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அந்தந்த காலத்திற்கு ஏற்றபடி முடிவு செய்து கொள்ளும்படியாக சொல்கிறது. உதாரணத்துக்கு உடை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உடையை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கருப்பு தான் போடணும், வெள்ளை தான் போடணும்லாம் இஸ்லாம் ஒன்றும் சொல்லலை. இப்படி தான் உடை அணியன்லாம் இஸ்லாம் சொல்லலை. இஸ்லாம் என்ன, ஒரு பெண்ணுக்கு உடை என்ன? பெண் முகத்தை தவிர மற்ற பாகங்களை மறைத்திருக்க வேண்டும், இறுக்கமான உடை அணியக்கூடாது, மெலிதான உடம்பினுடைய பாகங்களை வெளியே தெரியக்கூடிய ஆடையை அணிந்திருக்கக்கூடாது. இவ்வளோதான் சொன்னது. இந்த நிபந்தனைக்குட்பட்டு எந்த உடையும் போட்டுக்கலாம். ஆக அடிப்படைகளை சொல்லிவிட்டு அடிப்படைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை காலத்திற்கு ஏற்றபடி முடிவு செய்யும்படியாக சொல்லிவிட்டது. இப்போ ஆண்களுடைய உடை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்களுக்கு என்ன உடை? தொப்புளிலிருந்து முழங்கால் வரை மறைத்திருக்க வேண்டும், இறுக்கமான உடைகளை அணியக்கூடாது, அதே போல மெலிதான ஆடைகளையும் அணியக்கூடாது. இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு நீ வேட்டியும் உடுத்துக்கோ, பேண்டும் போட்டுக்கோ, ஜுப்பாவும் போட்டுக்கோ, குர்தாவும் போட்டுக்கோ, என்ன வேணாலும் போட்டுக்கோ. ஆக சில அடிப்படைகளை சொல்லிவிட்டு அடிப்படைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அந்த காலத்திற்கு ஏற்றபடி எப்படியும் செய்து கொள்ளலாம் என்று இஸ்லாம் விட்டு விடுகிறது. பொருளாதாரத்தை எடுத்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். பொருளாதாரம் மாறிக்கொண்டே வருகிறது. இஸ்லாம் என்ன சொல்கிறது? பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலே சில குறிப்பிட்ட வகையான தொழிலை செய்யவே கூடாது. பொருளாதார தீமைகளுக்கான அடிப்படை காரணம் தீமையான தொழில்களை செய்வதுதான் பொருளாதார தீமைகளுக்கு அடிப்படை காரணம். வட்டி, சூது, மது, சுரண்டல், பதுக்கல், இதுதான் பொருளாதார தீமைகளுக்கு இதுதான் காரணம். இதை பண்ணக்கூடாது. இதுக்கு அப்பாற்பட்டது நீ பிரைவேட்டைசேஷன் சொல்லிக்கோ, குளோபலைசேஷன் சொல்லிக்கோ, அதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். காலத்துக்கு ஏற்றபடி மாறிக்கொண்டே இருக்கும். சுதேசி பொருளாதாரம் என்பாய், ஒரு காலத்திற்கு விதேசி பொருளாதாரம் என்று சொல்வாய், அதெல்லாம் மாற்றிக்கும். ஆனால் இதில் மட்டும் கை வைக்காது. ஆக சில அடிப்படைகளை சொல்லிவிட்டு மற்ற விஷயங்களை காலத்திற்கு ஏற்ற உடன்படியாக சொல்லுகிறது. ஆகவே இஸ்லாத்தினுடைய கருத்துக்கள் எந்த காலத்திற்கும் பொருந்தி வரும். பொருந்தாது என்று எதை சொல்லுங்கள். ஏதாவது சொல்ல முடியுமா? நம்முடைய சகோதரி கேட்கிறேன், கேள்வி கேட்டாரே அவர் எங்கே? ஏதாவது நீங்கள் குறிப்பிட்டு இந்த இது இந்த காலத்திற்கு பொருந்தாது என்று ஏதாவது சொன்னால் என்னால் பதில் சொல்ல முடியும்.
ஐந்து முறை தொழுகை நடத்துவது என்பது ஒரு முறை நடத்தினாலே போதுமானதுன்னு நான் கருதுகிறேன். அதற்கான நேரம் வந்து ஒதுக்க வேண்டியதில்லை. அது நேர கருதியே சொல்கிறேன்.
சரி, இப்போ அவர் சொல்கிற உதாரணம் 5 நேரம் தொழுகிறது இந்த காலத்துக்கு பொருந்தி வராது இந்த மாதிரி சொல்கிறார். நான் கேட்குறேன், தொழுகைக்கு எத்தனை நிமிஷம் ஆகுது? ஒரு தொழுகைக்கு 5 நிமிஷம் ஆகுதா? அவ்வளோதான். ஒரு நேரத்துக்கு 5 நிமிஷம் ஆகுது. ஒரு நேர தொழுகைக்கு. 5 தொழுகைக்கு 25 நிமிஷம். 24 மணி நேரத்திலே 25 நிமிஷம் கிடைக்கலையா? பேப்பர் படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கிறது, ஊர் வம்பு பேசுறதுக்கு நேரம் கிடைக்கிறது, டிவி பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கிறது, எல்லா சேனலையும் பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கிறது. இதுக்கு மட்டும் நேரம் கிடைக்கவில்லை என்றால் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆக அதே மாதிரி சில விஷயங்கள் நாம் தவறாக புரிந்து கொண்ட காரணத்தினால் இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லலாம். வட்டி, இந்த கால வட்டி இல்லாத பொருளாதாரம் எப்படி சாத்தியமாகும்? இஸ்லாம் சொல்லுகிறதே, இது முடியுமா? முடிந்திருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே 400க்கு மேற்பட்ட வங்கிகள், இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ வங்கிகள் உலகம் பூராவும் நடந்து கொண்டிருக்கிறது, வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. சாதாரண வங்கிகள் தருகின்ற லாபத்தை விட அதிகமான லாபத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். துபாய் இஸ்லாமிக் பேங்க் அவர் சொல்கிறார்கள், இது போல உலகம் பூரா இருக்கு. நம்ம நாட்டில் ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள். ரிசர்வ் பேங்க் வங்கி நமது நாட்டிலே வட்டி இல்லாத வங்கியை ஆரம்பிப்பதற்கு அனுமதி தரவில்லை. அனுமதி தந்திருந்தால் இந்த நாட்டு ஏழை மக்களுக்கு அது மிகப்பெரிய விடிவு காலமாக இருக்கும். ஆக இப்படி நாம் யோசித்து பார்க்கிற போது எல்லாம் சாத்தியமானது. அப்படி சாத்தியமானால் தான் அது இறைவனுடைய கொள்கை. மனிதனுக்கு சாத்தியமில்லாத ஒரு கொள்கையை இறைவன் ஏற்றி வைத்துவிட்டு இதை பின்பற்று என்று சொன்னால் அதுக்கு அர்த்தமே கிடையாது. மனிதனால் முடியாத காரியத்தை செய் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? குர்ஆன் சொல்லுகிறது, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஹா. இறைவன் உங்களுடைய ஆத்மாவை உங்கள் சக்திக்கு அதிகமாக அவன் சோதிப்பதில்லை. ஆக உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத எந்த சுமையையும் இறைவன் உங்கள் மீது சுமத்துவதில்லை என்று குர்ஆன் சொல்லுகிறதாக இஸ்லாமிய சட்டங்கள் எல்லா காலத்திற்கும் ஏற்புடையன. ஆனால் சில சமயங்களிலே முஸ்லிம்கள் தேவையில்லாத கட்டுப்பாடெல்லாம் வைக்கிறது, அப்படி அது நடந்து கொண்டிருக்கிறது. பள்ளிவாசலுக்கு வராதே பொம்பளைங்க, இது இஸ்லாம் சொல்லலை, இவங்களா ஏற்படுத்திக்கிட்டது. பெண்கள் கல்வி இருக்கக்கூடாது, இஸ்லாம் சொல்லலை, இவங்களா ஏற்படுத்திக்கிட்டது. ஆக இதையெல்லாம் பார்க்கிற போது நீங்கள் ஒரு தவறான முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் இஸ்லாமிய சட்டங்களை எல்லா காலத்திற்கும் ஏற்றுக்கொள்ளும்படியாகத்தான் அது அமைந்திருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.